அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் தந்த நல்ல சிலாக்கியத்துக்காக சர்வவல்லமுள்ள தேவனை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்து வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். அல்லேலூயா. இந்த சாயங்கால வேளையிலே, இந்த ஆராதனையிலே கர்த்தர் நம்மோடு கூட இடைபடுகிற காரியத்தை நாம் தியானிப்போம். நாம் வாசிக்கப்பட்ட சங்கீதம் ஐம்பத்தி அஞ்சுல இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு.
கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார்.
அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும்
நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார்.
தள்ளாட
ஆமென். அல்லேலூயா. இந்த சாயங்கால வேளையிலே கடந்து வந்திருக்கிற ஒவ்வொரு தேவ ஜனங்களுக்கும் ஆண்டவர் பேசுகிற காரியம் என்னவென்று சொன்னால், கர்த்தர் மேல் உங்களுடைய பாரத்தை வைக்கும் போது அவர் உங்களை ஆதரிக்கிறவராயிருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
அப்ப இன்னைக்கு நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை என்னன்னு சொன்னா, அவர் உங்களை ஆதரிக்கிற தெய்வமாயிருக்கிறார். அல்லேலூயா. அல்லேலூயா. ஆதரவு என்று சொன்னால், ஒருவர் யார் ஒருவர் தங்களுடைய பிரச்சனைகளை, கஷ்டங்களை, கவலைகளை, துக்கங்களை, வியாகுலங்களை, சஞ்சலங்களை, பிரச்சனைகளை ஒருவரிடத்தில் சொல்லும் போது அதற்கு ஒரு பரிகாரம், அதற்கு ஒரு மாற்றாக ஒரு விடுதலை கொடுக்கிற ஒரு காரியம்தான் ஆதரவு. ஆமென். அல்லேலூயா. அப்ப பாருங்க, ஒரு பெரிய கூட்ட ஜனமா இருந்தாலும் சரி, ஒரு தனிநபரா இருந்தாலும் சரி, தங்களுடைய பிரச்சனைகளை, தேவைகளை, தங்களுடைய கஷ்டங்களை, தங்களுடைய துன்பங்களை அவர்கள் தேவனிடத்தில் சொல்லும் போது அந்த பிரச்சனைக்கு ஒரு பரிகாரம், ஒரு சொல்யூஷன், ஒரு விடுதலையை தந்து அவர்களுக்கு ஆதரவுள்ள தேவனாய் இருந்திருக்கிறார். அல்லேலூயா. அல்லேலூயா. அப்போ பாருங்க, இது தாவீது ஸ்தோத்திரம் இந்த சங்கீதத்தை எழுதுகிறார். அவர் தன்னுடைய வாழ்க்கையில வந்ததான எல்லா தேவைகள் மத்தியிலும் சரி, பிரச்சனைகள் மத்தியிலும் சரி, நெருக்கத்தின் மத்தியிலும் சரி, இடுக்கத்தின் மத்தியிலும் சரி, துன்பத்தின் மத்தியிலும் சரி, கவலையின் மத்தியிலும் சரி, பிரச்சனைகள் மத்தியிலும் சரி, சண்டையின் மத்தியிலும் சரி, என்ன சூழ்நிலை வந்தாலும் எல்லா சூழ்நிலைகளிலே அவன் தன்னுடைய ஆதங்கத்தை, தன்னுடைய ஏக்கத்தை, தன்னுடைய விருப்பத்தை, தன்னுடைய வாஞ்சைகளை, தன்னுடைய தேவைகளை ஆண்டவருடைய சமூகத்தில் மாத்திரம் முறையிட்டிருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ எதெல்லாம் அவனுடைய சமூகத்திலே தாவீது சொன்னாரோ அதற்கெல்லாம் அவர் ஒரு விடுதலையை கண்டிருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதிலெல்லாம் அவர் சோத்திரம் ஆசீர்வாதத்தையும் விடுதலையும் அவர் ருசி பார்த்திருக்கிறார். ஆனபடினாலே தான் தாவீது இந்த சங்கீதத்திலே எல்லா ஜனங்களுக்கும் ஒரு ஆலோசனையாய் சொல்லுகிறார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார்.
பாருங்க, உலகத்திலே எல்லா ஜனங்களுக்கும் சில பாரங்கள் உண்டு. ஆமென். ஊழியக்காரனா அவங்களுக்கு என்ன பாரம் இருக்கும்? ஸ்தோத்திரம். ஆத்துமாவை குறித்த பாரம் உண்டாகும், சபையை குறித்த பாரம் உண்டாகும், விசுவாசிகளை குறித்து பாரம் உண்டாகும், சிறு பிள்ளைகளை குறித்து பாரம் உண்டாகும், வாலிப பிள்ளைகளை குறித்து பாரம் உண்டாகும், ஆண்களை குறித்து சில பாரம் உண்டாகும், பெண்களை குறித்து சில பாரம் உண்டாகும், வயதானவர்களை குறித்து சில பாரம் உண்டாகும், சில கிராமத்தை குறித்து பாரம் உண்டாகும். இந்த கிராமத்துல இப்படி எல்லாம் பிடிபட்டு இருக்காங்க, இப்படி எல்லாம் பாவத்தில் இருக்காங்க, இப்படி எல்லாம் அக்கிரமத்தில் இருக்காங்க, இப்படி எல்லாம் அவர்கள் பிசாசின் பிடியிலே போய்கொண்டிருக்கார்கள். இவங்க எல்லாம் விடுவிக்கப்படணும், இவங்க எல்லாம் ரட்சிக்கப்படணும், இவங்க எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல வரணும், அவர்களும் ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும், ஆண்டவரை சேவிக்க வேண்டும் என்கிற ஒரு பாரம் ஊழியக்காரர்களுக்குள்ளே உண்டாகும். ஆமென். அல்லேலூயா.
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 இதே விசுவாசிகளுக்கு எடுத்தா அவங்களுக்கும் தங்களுடைய குடும்பத்தை குறித்து, கணவரை குறித்து, மனைவியை குறித்து, பிள்ளைகளை குறித்து, சொந்த பந்தங்களை குறித்து, கூடப்பிறப்புகளை குறித்து, இனஜன பந்துக்களை குறித்து, அவங்க வசிக்கிற கிராமத்தை குறித்து பாரம் உண்டாகும். ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஜெபிக்கிற விசுவாசியா இருந்தா கண்டிப்பா பாரம் உண்டாகும். உண்மையாய் ஆண்டவரை சேவிக்கிறார்கள், பின்பற்றுகிறார்கள், விசுவாசத்தில் இருக்கிறார்கள் சொன்னால் அந்த பாரம் அந்த விசுவாசிக்கு உண்டாகும். ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதே படிக்கிற பிள்ளைகளுக்கு என்ன பாரம் இருக்கும்? எப்படா படிச்சு முடிப்போம்? ஆ? ஐயோ எனக்கு மேக்ஸ் வர மாட்டேங்குது, நல்லா படிச்சு நல்லா மார்க் வாங்கினா நல்லா இருக்குமே, டென்த்ல நல்லா மார்க் வாங்கினா நல்லா இருக்குமே, பிளஸ் டூல நல்லா மார்க் வாங்கினா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு பாரம் உண்டாகும். காலேஜ் படிக்கிறவனுக்கு எப்படா டிகிரி முடிப்போம் அப்படிங்கிற பாரம் உண்டாகும். அப்போ அதுக்கப்புறம் காலேஜ் எல்லாம் முடிச்ச பிறகு எப்படா வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பாரம் உண்டாகும். வேலை கிடைச்ச பிறகு எப்படா கல்யாணம் முடிப்போம் அப்படிங்கிற ஒரு பாரம் உண்டாகும். அல்லேலூயா. கல்யாணம் முடிச்ச பிறகு எப்போ எப்படா குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற ஒரு பாரம் உண்டாகும்.
குழந்தை பிறக்கும்,
அப்புறம் ஆமென், எப்படா வீடு கட்டுவோம் அப்படிங்கிற ஒரு பாரம் உண்டாகும். அல்லேலூயா.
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 ஸ்தோத்திரம். எப்படா நம்ம ஒரு உயர்வோம், எப்படா பைக் வாங்குவோம், அது மாதிரி நிறைய ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாரம் உண்டாகும். இதே சின்ன பிள்ளைகள் போய் கேட்டு பாருங்க, எனக்கு அது வேணும் இது வேணும், இது பாக்குறதெல்லாம் வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும், கடையவே வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற பாரம் இருக்கும் சின்ன பிள்ளைகளுக்கு. அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆமென், ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ரொம்ப சின்ன பிள்ளைங்க ஒரு குர்குரே கிடைச்சா ஓகே போதும். ஆனா கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைங்க கடையவே வாங்கி கொடுத்தாலும் சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பாரம் உண்டாகும்.
இதுகளுக்கெல்லாம் சைக்கிள் பைக்கு வாங்கி கொடுத்தா, செல்லு வாங்கி கொடுத்தா,
சைக்கிளை பார்க்காதவங்க.
இந்த பையனுக்கெல்லாம் சைக்கிள் செல்லு பைக்கு வாங்கி கொடுத்தா நல்லா ஓட்டுவாங்க.
ஆமென், ஹல்லேலூயா. பாத்தீங்களா, சைக்கிள் சைக்கிள் வாங்கணுங்கிற சில பாரம் உண்டாகும், பைக் வாங்கணுங்கிற சில பாரம் உண்டாகும், செல்லு வாங்கணுங்கிற பாரம்.
இப்ப சின்ன பிள்ளைகளே சின்ன பிள்ளைகளுக்கு செல்லு.
எல்லாத்துக்குமே உலகத்தில் பிறந்த எல்லாருக்கும் பாரம் இருக்குது.
ஆசை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாரம்.
ஆமென்.
ஆமென், ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
வயசானவங்களுக்கு என்ன பாரம் இருக்கும்? என் முட்டு வலி மாறினா நல்லா இருக்கும், என் முதுகு வலி மாறினா ஒண்ணு நல்லா இருக்கும், என் தலை வலி மாறினா ஒண்ணு நல்லா இருக்கும், என் வயிற்று வலி மாறினா ஒண்ணு நல்லா இருக்கும்.
தேவலியே
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
திடகாத்திரமா இருக்கிறவனுக்கு என்ன பாரம் இருக்கும்? நல்லா சாப்பிடணும், நல்லா ஜிம்முக்கு போகணும், நல்லா என்ன செய்யணும், உடம்ப கட்டுக்கோப்பா வைக்கணுங்கிற பாரம் உண்டாகும்.
நல்லா வளர்க்கணும்.
ஆமென். ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு அவனுக்கு பாரம் இருக்கும். எல்லாம் பாருங்க, உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே பாரம் இருக்கும்.
எல்லாத்துக்குமே பாரம். உயிருள்ள மனுஷன் அத்தனை பேத்துக்குமே ஒரு ஆசை.
ஆமென், இல்லைங்களா? பாரம் இருக்கும், அப்படிதானே?
ஆமா.
ஒவ்வொருத்தருக்கும் விதவிதமான பாரம். அப்போ இப்போ உங்களுடைய பாரம் என்னவோ அதை ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்கள் முதலாவது எடுத்து சொல்லி வைக்க வேண்டும்.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுல உண்மையாகவே அத்தியாவசியமான பாரம் ஆண்டவருக்கு பிரியமாய் இருந்தால் அந்த பாரத்திலே ஒரு சொல்யூஷன், ஒரு விடுதலை, ஒரு ஆதரவை ஆண்டவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
பாருங்க, வேதத்துல பாருங்க, நிறைய பேர் தங்களுடைய பாரத்தை ஆண்டவருடைய சமூகத்துல வச்சார். அப்பதான் தாவீது பாருங்க, எந்த ஒரு பாரமா இருந்தாலும் ஸ்தோத்திரம், ராஜ்யத்தை குறித்த பாரம், ராஜ்ய ராஜ்யத்தினுடைய ஜனங்களை குறித்த பாரம், தன்னுடைய வீட்டை குறித்த பாரம், தன்னுடைய பிள்ளைகளை குறித்த பாரம், அவனுக்கு எதிராய் வந்த சத்துருக்களை குறித்த பாரம், தன்னுடைய மனசுல வந்த வியாகுலங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், மன கிளேசங்களை குறித்த பாரம் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்திலே இறக்கி வைத்தார். ஆண்டவர் தாவீதுக்கு ஆதரவாகவே கடைசி வரைக்கும் இருந்தார்.
ஆமென். அல்லேலூயா.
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 அப்ப இன்னைக்கு நீங்க எவ்வகையான பாரத்தை உடையவர்களா இருக்கிறீர்களோ அந்த பாரத்தை முதலாவது ஆண்டவருடைய சமூகத்திலே சொல்லி வைத்து விடு. நானாலும் நானெல்லாம் என்னுடைய என்னுடைய வாழ்க்கையில அப்படித்தான். அது எந்த நேரம்னு பார்க்க மாட்டேன். ஸ்தோத்திரம். ஜெபம் பண்றது எந்த நேரம் வேணா இருக்கலாம். ஸ்தோத்திரம். ஒருவேளை அதிகாலை ஜெபம் அதிகாலையில இருக்கலாம், ஒருவேளை மத்தியான வேளையில இருக்கலாம், ஒருவேளை நைட்டா இருக்கலாம். யாரும் பார்க்காத நேரத்துல தான் நான் என்ன ஜெபம் பண்ணவே விரும்புவேன்.
ஆமா.
என்னுடைய இருதயத்தினுடைய இருதயத்தில் வருகிற எந்த வகை சம்பந்தப்பட்டமான விஷயமாகட்டும் என்னுடைய பாரத்தை ஆண்டுடைய சமூகத்திலே தெரிவிப்பேன்.
ஹல்லேலூயா.
அப்படியே ஒரு ஃப்ரெண்ட்லியா ஃப்ரெண்ட்லியா எப்படி பேசுறோம் அது மாதிரி நான் ஆண்டவர்கிட்ட பேசுவேன். என்னுடைய பாரத்தை எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல இறக்கி வைப்பேன். எந்தெந்த பாரத்தை எல்லாம் ஆண்டவரிடத்துல சமூகத்துல நான் ஷேர் பண்றனோ அந்த பாரத்தை எல்லாம் எல்லா விஷயங்களிலும் ஆண்டவர் இன்னைக்கும் ஆதரவாகத்தான் இருக்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
அப்போ நான் செய்கிற அந்த பழக்கத்தை, அந்த அனுபவத்தை உங்களுக்கும் சொல்லுகிறேன். இன்னைக்கு நீ எந்த விதமான பாரத்தை அனுபவிக்கிறியோ ஆண்டுடைய சமூகத்திலே நீ வைத்து விடு.
ஆமென்.
அவசியம் இல்லாத பாரம் வேண்டாம். ஆமென். அவசியம் இல்லாத பாரம் வேண்டாம்.
வேண்டாம்.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அவசியமுள்ள பாரத்தை இப்ப என்ன அவசியமுள்ள, உண்மையாகவே அவசியமுள்ள பாரத்தை ஆண்டுடைய சமூகத்தில் வை. ஆண்டவர் உனக்கு ஆதரவாயிருப்பார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாருங்க, கிதியோனுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்தது. கிதியோனுக்கும் அவன் குடும்பத்துக்கும் அங்க இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் என்ன செஞ்சதுங்க? மிகப்பெரிய ஒரு போராட்டம். என்னது என்னது? இவங்க விதை விதைப்பாங்க, அறுவடை செய்கிற அந்த வேலையில என்ன செய்வாங்க? மீதியானியர்கள் வந்து எல்லாத்தையும் அறுவடை செஞ்சு அவங்க வீட்டுல இருக்கிற உடைமைகள், ஆடு மாடு, ஒரு திங்ஸ் கூட இல்லாம எல்லாத்தையும் கொள்ளையடிச்சு போயிடுவாங்க.
அடிச்சு போட்டுருவாங்க.
அப்ப இவங்களுக்கு இப்ப என்ன பாரம்? சாப்பிடுறதுக்கு கூட வழி இல்லையே,
ஆமென்.
ஒரு ஆகாரம் சாப்பிடுறதுக்கு கூட வழி இல்லையே அப்படிங்கறது இவங்களுக்கு பாரம். ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
மறைமுகமா யாருக்கும் தெரியாம போய் போர் அடிச்சிட்டு இருக்கும் போது தேவன் கண்டார், சொர்க்கம் கண்டது. தூதனை அனுப்பி அங்க போய் பேசுறார். நீ இருக்கிற பலத்தோட போ, அனுப்புகிறவர் நான் அல்லவா?
ஆமென்.
உனக்கு இருக்கிற இந்த பாரத்தை இன்றைக்கு உன் மூலமாய் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் உன் சந்ததிக்கும் உன் ஜனங்களுக்கும் நான் மாற்றுவேன். இந்த விஷயத்திலே நான் ஆதரவாய் இருப்பேன்.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.
இருக்கிற இந்த பலத்தோட போ, அனுப்புகிறது நான் அல்லவா?
ஆமென். ஆமென்.
இப்ப என்ன செஞ்சார்? கிதியோன் போனாரு.
ஆமென்.
எதெல்லாம் அவங்க கொள்ளையடிச்சு போனாங்களோ மீதியானியர் எல்லாத்தையும் திருப்பி கொண்டு வந்து அவனும் அவன் குடும்பமும் அவன் ஜனங்களும் ஒன்றாயிருந்து சந்தோஷமாய் புசித்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, ஸ்தோத்திரம். எரிகோ வீதியிலே தெரு ஓரமாய் அவனுடைய குடும்பத்தாரே இவனை தூக்கி கொண்டு வந்து உட்கார வச்சு பிச்சை எடுக்க வைக்கிறாங்க. பிச்சை எடுக்கிறதுனால அவனுக்கு ஒரு லாபம் இல்லை. பிச்சை எடுத்து முடிச்சோடனே அந்த எல்லா காசையும் குடும்பத்தார் பிடுங்கி கொண்டு வருவாங்க, அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. இவனுக்கு என்ன லாபம்? குருட, பார்க்க முடியாது.
எல்லாம் பார்க்கும்போது காசெல்லாம் அடிச்சுட்டு ஆமென்.
பிச்சை எடுக்கிற வேலையே.
ஒண்ணும் கிடைக்காது, ஒரு யூஸ் இல்ல. குடும்பத்தார் தான் எல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்குவாங்க. இவன் பிச்சை எடுக்கிறதா அவன் யூஸ் பண்ணுவான். ஹல்லேலூயா. அப்போ இவனுடைய வேலை இதுதான், ஸ்திரமாய் பிச்சை எடுக்கிற வேலை. அப்படி இவன் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கும் போது ஒரு நாள் அந்த எரிகோ ஸ்தோத்திரம் வீதி வழியாக, எப்பவுமே அது வந்து ஒரு வியாபார ஸ்தலம், அந்த வீதி எரிகோ வீதிங்கிறது வியாபார ஸ்தலம், நிறைய ஜனங்கள் வருவார்கள் போவார்கள், வியாபாரம் செய்கிற இடம்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அந்த இடத்துல உட்கார்ந்து பிச்சை எடுத்தா நிறைய கண்டிப்பா அவனுக்கு பிச்சை கிடைக்குங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இருந்திருப்பான். அப்ப முதல்லயே அங்க நிறைய ரஷ்ஷா நிறைய ஜனங்கள் வந்து போகிற இடமா இருந்தனால இப்ப அந்த வழியாக இயேசுவும் சீஷர்களும் அவரை பின்னால நிறைய ஜன கூட்டம் வருகிறது. ஒன்னாலே அது வியாபாரம் உள்ள இடம், பயங்கர சத்தம். இப்ப இயேசு கிறிஸ்துவும் சீஷர்களும் ஜனங்கள் வரும்போது இன்னும் சத்தம் அதிகமாய் வருகிறது.
வியாபாரம்.
இது கேட்டோடனே யார் இந்த வழியாக போறாங்க, ஏன் என்னைக்கு இல்லாம இவ்வளவு சத்தம் வருகிறது அப்படின்னு இந்த பிச்சைக்காரன் பக்கத்து கிட்ட கேட்கும் போது பக்கத்து கிட்ட இருக்கிறவங்க சொல்றாங்க, இந்த வழியாக நசரேயனாகிய இயேசு போகிறார் என்று சொல்கிறார்கள்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அதை கேட்ட உடனே இந்த குருடனாகிய பர்த்திலிமேயு இவனுக்குள்ளுக்குள்ளே ஒரு வாஞ்சையும் விருப்பமும் அவனுக்குள்ள இருக்கிற அந்த பாரத்தை அன்னைக்கு இறக்கி வைக்க ஆசைப்படுகிறான்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என்னது, எப்படியாவது அம்மா ஒண்ணு பார்வை அடைஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற பாரம்.
ஆ ஆமென். மனபாரம்
இந்த பாரத்தை தன் குடும்பத்தாரிடத்தில் இறக்கி வச்சா அவனுக்கு பார்வை கிடைக்குமா?
கிடைக்காது,
ஓ யா ஒரு ஒரு டாக்டர் கிட்ட போய் சொன்னா கிடைக்குமா?
கிடைக்காது,
நண்பர்கிட்ட சொன்னா கிடைக்குமா? ஒரு அதிகாரி கிட்ட போய் சொன்னா கிடைக்குமா? நண்பர்கிட்ட, தெரிஞ்சவங்க கிட்ட, யாருகிட்ட சொன்னாலும் கிடைக்காது. ஆனால் இவன் அறிந்திருந்தான், ஸ்தோத்திரம், இந்த பாரத்தை எங்கே இறக்கி வைக்கணுமோ யா அங்கே இறக்கி வைக்கணும். யாருகிட்ட சொல்லணுமோ அவர்கிட்ட சொன்னா
நமக்கு கிடைக்கும். ஆமென்.
இந்த பாரத்தை மாற்றுகிறவர், இந்த பாரத்திலே ஒரு ஆதரவை கொடுக்கிறவர் ஒருவர் உண்டு.
கண் கண் பார்வை கிடைக்கும்.
அவரை குறித்து நன்றாய் இந்த ஸ்தோத்திரம் குருடனாய் இருக்கிற பர்த்திலிமேயு அறிந்திருந்தான். இயேசு கிறிஸ்து அங்கே என்ன செய்கிறார்? பிசாசுகளை விரட்டுகிறார், சூம்பின கையுடையவனை சுகப்படுத்துகிறார், குருடனை பார்வையடைய செய்கிறார், செவிடனை கேட்க வைக்கிறார் என்கிற நிறைய சாட்சி கேட்டதுனால இதை தனக்கு சாதகமாய் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று அவன் என்ன செய்கிறான்?
ஆமென். மனதிற்கு
பிரயாசப்பட்டு வாஞ்சித்து அந்த தருணத்தை சரியாய் பயன்படுத்துகிறான். உடனே என்ன செய்கிறான்?
ஆமென்.
நசரேயனான இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும். அவன் அவன் கூப்பிட்டு என்ன செய்கிறான்? சொல்லுகிறான். என் பாரத்தை சத்தம் உயர்த்தி அவன் இறக்கி வைக்கிறான்.
சத்தத்தை கேட்ட உடனே இயேசு அங்கு நிற்கிறார். பக்கத்துல வர்றாரு. உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அப்ப என்ன செய்யறான்?
நான் பார்வையிலே
தன் பாரமான விஷயத்தை வார்த்தைகளால் அங்கே இயேசுவினிடத்தில் இறக்கி வைக்கிறான். இயேசுவே, நசரேயனாகிய இயேசுவே, நான் என்ன செய்யணும்? பார்வையடைய வேண்டும். உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது என்று சொல்லுகிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. தன் பாரத்தை இறக்கி வைத்த உடனே அங்கே என்ன செய்கிறாரு?
அல்லேலூயா.
இயேசு கிறிஸ்து அவனுக்கு ஆதரவாய் இருந்து அவனை பார்வையடைய செய்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. இது மாதிரி நமக்கு என்ன அவசியமோ அந்த அவசியத்தை கர்த்தருடைய சமூகத்தில் பாரத்தை இறக்கி வைக்க வேண்டும்.
அல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இப்போ உனக்கு கடன் பிரச்சனையா? அந்த கடன் பிரச்சனையை முதல்ல சொல்லு. அதே சொல்லாம ஆண்டவரே எனக்கு இன்னும் ஸ்தோத்திரம் இரண்டு குழு கிடைச்சா நல்லா இருக்கு ஆண்டவரே. ஆமென். முதல்ல அங்க கடன் நிறைய இருக்குது, அதை தீர்க்க வழியை காணோம்.
ஆமென்.
அடுத்தது
இன்னும் ரெண்டு குழு கிடைக்கட்டும் ஆண்டவரே, இன்னும் பைனான்ஸ் கிடைக்கட்டும், இன்னும் வட்டி கிடைக்கட்டும், இன்னும் பேங்க்ல எனக்கு மேனேஜர் கிட்ட பேசுங்க ஆண்டவரே.
Yes.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம தவறா கேட்டுட்டு இருக்கிறோம், அதனாலதான் ஆதரவு கிடைக்கிறது இல்ல.
ஆமென்.
இப்ப என்ன தேவை அதை கேளு. சரீரத்தை பலன் இல்லையா பலனை கேளு. வேலை இல்லையா வேலையை கேளு. படிக்க முடியலையா படிப்பை கேளு. இப்ப அட் பிரசன்ட் உனக்கு என்ன வேணும் அதை கேளு முதல்ல. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்க ஆசைப்படக்கூடாது. இப்ப என்ன தேவை அதை கேளு. இப்ப என்ன அவசியமோ அதை கேளு. அந்த பாரத்தை முதலாவது இறக்கி வை.
ஆமென்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். என்னால ஜெபிக்க முடியலையா ஆண்டவரே, எனக்கு ஜெபிக்க முடியல ஆண்டவரே, அந்த ஜெபிக்கத்தக்கதான அந்த வாஞ்சையும் விருப்பத்தை எனக்கு தாரும். அந்த பாரம் உண்டாகணும்.
ஆமென்.
ஐயோ என்னால ஜெபிக்க முடியல, ஐயோ என்னால வேதம் வாசிக்க முடியல, ஐயோ என்னால வாசிக்க முடியல, ஐயோ எனக்கு என்னால எனக்கு என்ன செய்ய முடியல, ஆண்டவருக்கு கொடுக்க முடியல, தசம்பாகத்துல உண்மையா இருக்க முடியல.
அல்லேலூயா.
இதெல்லாம் பாரம் உண்டாகணும். இந்த பாரத்தை ஆண்டவர் சமூகத்தில் இறக்கி வைக்கணும்.
ஆமென்.
ஊழியத்துக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும், சபைக்கு ஒரு நான் உதவியா இருக்கணும். இந்த பாரத்தை ஆண்டவர் சமூகத்துல இறக்கி வைக்கணும். ஆண்டவர் ஆதரவாயிருப்பார். நீ சபைக்காக ஊழியத்துக்காக ஆண்டவருக்காக செய்யும் போது உன்னுடைய எல்லா விஷயத்திலும் அவர் ஆதரவாயிருப்பார்.
ஆமென்.
நீ மேக்சிமம் புதிய ஏற்பாட்டுல பாருங்க, யாரெல்லாம் சுகம் பெற்றாங்களோ அவங்க எல்லாரும் சபைக்கு உறுதுணையா இருந்தார்கள், ஊழியத்துக்கு உறுதுணையா இருந்தார்கள், ஊழியத்துக்கு சப்போர்ட்டிவா இருந்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
ஆமென்.
அவங்களுடைய ஹிஸ்டரி வரலாறு எல்லாம் எடுத்து பார்த்தா எல்லாருமே ஊழியம் செய்தார்கள், ஊழியத்துக்கு உறுதுணையா இருந்தார்கள் என்று சொல்லி சொல்லுகிறது.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
அப்போ உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனுக்கும் ஒரு பாரம் உண்டு. அந்த பாரம் உண்மையாகவே ஆண்டவருக்கு பிரியம் இருந்தால் அந்த பாரத்தை நீக்க வேண்டும் என்று சொர்க்கமும் ஆண்டவரும் தீர்மானித்தால் ஒருவனும் அவைகளை தடை பண்ண முடியாது. அந்த விஷயத்திலே அவர் ஆதரவாயிருப்பார்.
Amen. Amen. Hallelujah.
கிதியோனுக்கு ஆதரவாய் இருந்த தேவன், பர்த்திலிமேயுக்கு ஆதரவாய் இருந்த தேவன். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். பாருங்க, இயேசு கிறிஸ்து கூட ஊழியம் செய்ய வரும்போது மூன்றரை வருஷம் ஊழியம் செய்யும் போது அவ்வளவு பிரச்சனை, அவ்வளவு போராட்டம், நிந்தை, அவமானம், தலைகுனிவு, கேள்வி கேட்கறது, குற்றம் விதிக்கிறது, குறை சொல்லுகிறது எல்லாம் வந்துச்சு. இந்த பாரத்தை எல்லாம் அவரு என்ன செஞ்சாரு? ஜபத்துல தேவன் கிட்ட தெரிவிச்சாரு. தேவன் கிட்ட தெரிவிக்கும் போது ஒவ்வொரு வேளையும் ஆவியானவர் வந்து என்ன செஞ்சாரு? இயேசு கிறிஸ்துவுக்கு ஆதரவா இருந்தார். வனாந்தரத்திலே சோதிக்கப்பட்ட போது தேவ தூதர்கள் ஆதரவா இருந்தாங்க, ஆவியானவர் ஆதரவா இருந்தாரு, தேவன் ஆதரவா இருந்தார், வசனம் அவருக்கு ஆதரவா இருந்தது. புரிஞ்சுதுங்களா? ஆமென்.
Amen.
அவரும் தன்னுடைய எல்லா பாரத்தையும் ஸ்தோத்திரம் ஆண்டவருடைய சமூகத்திலே, ஆவியானவர் சமூகத்திலே இறக்கி வைத்தார். சொர்க்கம், தேவன், பரிசுத்தாவியானவர் இயேசு கிறிஸ்துவுக்கு ஆதரவாயிருந்தார்.
Amen.
அல்லேலூயா. ஆதி பரிசுத்தவான்கள் ஒவ்வொரு சீஷர்களும் ஒவ்வொரு அப்போஸ்தலர்களும் தங்களுடைய பாரத்தை ஆண்டவருடைய சமூகத்திலே இறக்கி வைத்தார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு ஆதரவாய் இருந்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் சுவிசேஷ நிமித்தமாய், ஊழியத்தின் நிமித்தமாய் சிறைச்சாலையிலே போடப்பட்டார். அந்த வேளையிலும் அந்த பாரத்தை ஆண்டவருடைய சமூகத்திலே வைத்தார். அந்த இடத்திலும் தேவன் அவருக்கு ஆதரவாய் இருந்தார்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
எவ்வளவோ தடை வந்துச்சுங்க, எவ்வளவோ பிரச்சனை வந்துச்சு. ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் எங்கெங்கெல்லாம் போறாரோ ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணி கொண்டே இருந்தார், சபைகள் கட்டி கொண்டே இருந்தார், அநேகரை உருவாக்கி கொண்டே இருந்தார், அநேக ஊழியக்காரர்களை, அநேக உடன் ஊழியர்களை உருவாக்கி கொண்டே இருந்தார். காரணம், எல்லா பாரத்தையும் ஆண்டவருடைய சமூகத்தில வச்சாரு. ஊழியத்துக்கு எந்த ஒரு தடை இல்லாம போய்கொண்டே இருந்தார். இன்னைக்கு ஊழியமாகட்டும், உன்னுடைய குடும்பமாகட்டும், உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையாகட்டும், சரீரத்தில் இருக்கிற பிரச்சனையாகட்டும், தேவை என்கிற பிரச்சனையாகட்டும், என்ன விஷயமாகட்டும், வியாதியாகட்டும், பலவீனமாகட்டும், சோர்வாகட்டும், கவலையாகட்டும், நிந்தையாகட்டும், அவமானமாகட்டும், பிரச்சனையாகட்டும், போராட்டமாகட்டும், எந்த பாரத்தை நீ அனுபவிக்கிறியோ அந்த பாரத்தை ஆண்டுடைய சமூகத்திலே இறக்கி வை. ஆண்டவர் உனக்கு ஆதரவாயிருப்பார்.
Amen.
கிதியோனுக்கு ஆதரவாய் இருந்த தேவன், தாவீதுக்கு ஆதரவாய் இருந்த தேவன், அல்லேலூயா, பர்த்தலமேயுக்கு ஆதரவாய் இருந்த தேவன், இயேசுவுக்கு ஆதரவாய் இருந்த தேவன், அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஆதரவாய் இருந்த தேவன் இன்னைக்கு உனக்கும் ஆதரவாய் இருக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.
எத்தனை பேர் நீங்க அர்ப்பணிக்க முடியும்?
ஆமென்.
எல்லாரும் ஆண்டோட சமூகத்துல முழங்கால் படியிடுவோம். ஆண்டவரே, இன்னைக்கு என்னுடைய பாரத்தை உம் சமூகத்திலே வைக்கிறேன். ஆண்டவரே, நீர் எனக்கு ஆதரவாயிரும். இந்த பிரச்சனையில் ஆதரவாயிரும், இந்த கஷ்டத்தில் ஆதரவாயிரும், இந்த பலவீனத்தில் நீர் ஆதரவாயிரும், இந்த துன்பத்தில் நீர் ஆதரவாயிரும் என்று சொல்லி எல்லாரும் அர்ப்பணிப்போம். கர்த்தர் இந்த வார்த்தைகளால் நம்மை அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் முழங்கால் படியிடுவோமா?